ஒரே ஒரு குற்றச்சாட்டு
அமைச்சர் ஜெயக்குமார் வந்து போராட்டக்காரங்களை வந்து சந்திச்சிருக்காரு.
வைக்கிற குற்றச்சாட்டு சொல்றேன்
சந்திச்சுட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க நீங்க தூய்மை பணியாளர்களுக்கு துரோகம் இழைச்சிட்டீங்க, துரோகம் இழைச்சா சாபம் விட்டு போயிருக்காரு.
நான் இப்பதான் குறிப்பிட்டேன், யாரும்
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
சாபம் விடுறதுன்னு தாண்டி அவர் வந்து இப்ப எலெக்ஷனுக்காக வெளியில வந்து பேசுறது. கடந்த அதிமுக ஆட்சியில வந்து 10 மண்டலங்களை வந்து பிரைவேடைஸ் பண்ணாங்க. அப்ப எங்க போச்சு? அப்ப ஏன் குரல் கொடுக்கல? அப்ப ஏன் இந்த அநீதியை தடுக்கல? 10 மண்டலங்கள் பண்றதுக்கோ 2 மண்டலங்களுக்கு பண்றதோ ஒண்ணா? அப்ப குரல் கொடுத்துருக்கலாமே.
மேடம்.
அப்ப குரல் கொடுக்காம இப்ப வந்து குரல் கொடுக்குறது அரசியல் பண்றாங்களா?
மேடம், ஜோன் 5 அண்ட் 6ல.
மேடம் இது முடிவு சொல்லுங்க, முடிவு சொல்லுங்க மேடம். ஏன்னா அவங்க 5 நாளா போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து மேயர் தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்க வந்து பணியை நிரந்தரம் பண்றேன்னு சொன்னதுனால இப்போ தொடர்ந்து அவங்களும் வந்து இல்ல நான் கேட்கறது என்னன்னா, இஎம் வந்து உட்கார்ந்தது எல்லா வீடியோ எடுத்து எல்லாமே எங்களுக்கும் தெரியும்.
இல்ல இல்ல, அவங்க தூய்மை பணியாளர்களிடம்
நாங்க கேட்கற ஒரே ஒரு பதில், தொடர்ந்து அது ரிப்பன் மாளிகை முன்னாடி தொடர் போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இது வந்து அரசாங்கத்துக்கும் கெட்ட பேர் தான். அவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒரே ஒரு கோரிக்கை என்ன சொல்றாங்கன்னா, இதே மேயர் தான் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க, அவங்க மேயரே வந்து இப்போ வந்ததுக்கு அப்புறம் தனியாருக்கு தார வார்த்தாங்கன்றாங்க. ஏன்னா தனியார் அவங்க வைக்கிற ஒரே கோரிக்கைன்னா இது வரைட்டு ரேட் சம்பள பிரச்சனை தான், அது ஒண்ணு பணி நிரந்தரம் நீங்க பண்ணலன்னு உங்களை தான் தனிப்பட்ட முறையில் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அவங்களும்.
தூய்மை பணியாளர்கள் விட அவங்க அங்க இருந்தாலும் தொடர்ந்து அவர்களிடம் வந்து மாநகராட்சி சார்பாக வந்து கலந்துரையாடிட்டு இருக்கோம். நேரடியா அவங்கள கூப்பிட்டு பேசிட்டு இருக்கோம். அவங்களும் வந்து நாங்க பணியில வந்து சேருறோம் அப்படின்றத தான் தெரிவித்திருக்கிறாங்க. கண்டிப்பா அவர்கள் வந்து பணியில வந்து சேருவாங்க.